உங்களோட பகிர்வை சொல்லுங்க.
இருக்கு. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்ல இருந்து நாங்க ரெண்டு பேருமே லவ் பண்றோம்.
ம்.
ஆ இது ஆக்சுவலா வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னேகான்னு சொல்லிட்டு.
அவங்க பேரு?
ஆ அவங்க இப்போ கோயம்புத்தூர்ல தான் தங்கி ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. நான் இங்க பொள்ளாச்சியில இருக்கேன்.
சரி.
ஸோ இது வந்து ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் டேஸ் லவ். ஆ பஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணா போவோம். ஆ அப்படி பார்க்கும்போது எத திடீர்னு ஒருத்தங்க நம்ம கண்ல வந்து அழகா தெரிவாங்க.
ம்.
இல்ல நமக்கு அந்த ஒரு ஏஜ்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு அஃபெக்ஷன் அந்த அந்த மாரி கூட சொல்லலாம். ஸோ எனக்கு வந்தது ஃபர்ஸ்ட்டு ஒரு அ அந்த ஏஜ்ல என்னன்னே தெரியாம ஒரு இதா வந்துச்சு.
அப்படியே ஒரு ஸ்பார்க்கு.
ஸோ அதேதாங்க. அந்த மாரி ஒரு ஸ்பார்க் மாரி வந்துச்சு.
அ சரி. ம்.
ஆ நானும் சரி ஒரு ஒரு த்ரீ மந்த்ஸ் பக்கத்தால ஆ சொல்லலாம், வேணாம் ஒரு கன்ஃப்யூஷன்லயே சுத்திட்டு இருந்தேன். ஸோ அப்ப ஆ நான் தான் பார்த்தேங்க.
ஆனா டெய்லியும் பார்ப்பீங்களா அவங்கள? பஸ்ல தான் பார்ப்பீங்களா?
ம் டெய்லியும் பஸ்ல தான் பார்ப்போம். நான் அப்ப வந்து பார்த்தீங்கன்னா, டுவெல்த் படிச்சுட்டு இருந்தேன். அவங்க வந்து அ ஆக்சுவலா அவங்க என்ன படிக்கிறாங்க, என்னன்றது கூட தெரியாது. சொன்னதுக்கு அப்புறம் ஒரு
இருந்தாலும் சும்மா அப்படியே பார்த்துட்டு இருப்பீங்க.
ஆ ஆமாங்க. ஆ சொன்னதுக்கப்புறம் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு தான் அவங்க என்ன கிளாஸ் படிக்கிறாங்க என்னன்றதே தெரிஞ்சது. நான் வந்து ஆ டேட் வந்து பார்த்தீங்கன்னா, October fifteenth அ two thousand fifteen.
சரி.
ஆ அந்த நாள் அன்னைக்கு நான் இந்த மாரி அவங்க அ எப்படி சொல்றதுன்னா, நான் வந்து நான் உங்கள லவ் பண்றேன் அந்த மாரி எதுவும் சொல்லல.
ம்.
நான் ஒரு பேசிட்டு இருக்கும்போது எதர்ச்சியா அ இந்த மாரி நான் வந்து நான் உங்கள கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னு நான் அந்த அ ஃபிஃப்டீன்லயே சொல்லிட்டேன். கிட்டத்தட்ட அப்ப எனக்கு ஒரு ஏஜ் ஒரு சிக்ஸ்டீன், செவன்டீன் அந்த ரேஞ்ச் தான் இருக்கும். ஸோ அப்பயே
அப்பவே உங்களுக்கு கல்யாண ஆசை வந்திருக்குது. ஆ?
இல்ல அது அ எப்படி அ எக்ஸ்பிரஸ் பண்றதுன்னு தெர்ல. ஸோ அதனால அந்த மாரி நான் சொல்ட்டேன். சொல்ட்டு அதுக்கப்புறம் நான் அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணல. ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பக்கத்தால அப்படியே விட்டுட்டேன். ஆ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ஜூலை செவன்த் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல எனக்கு வந்து அ அவங்களாவே சொல்றாங்க. இந்த மாரி உங்கள வந்து எனக்கு புடிச்சிருக்கு அப்படின்றத மட்டும் சொல்றாங்க.
ம்.
ஸோ அப்புறம் ரெண்டு பேரும் நம்பர்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டோம்.
சரி.
அப்ப என்ட்ட வந்து மொபைல் கூட கிடையாது. ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறேன். டூ தௌசண்ட் செவன் சிக்ஸ்டீன்ல அ மொபைல் இல்ல.
சரி.
ஸோ நான் அதுக்காகவே அப்போ ஒரு மொபைல் வாங்கி, ஒரு சிம் வாங்கி, ஸோ அந்த மாரி ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் நல்லா பேசிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அது என்ன அ ஏன்னா அது கரெக்ட்டான ஏஜ் கிடையாது.
புரியுது.
ஸோ என்னன்னு தெரியல, ஒண்ணும் புரியல. திடீர்னு ரெண்டு பேரும் பேசாம விட்டு கொஞ்ச நாள் அப்படியே போயிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அப்படியே நல்லா போச்சு. ஃபர்ஸ்ட் இயர் முடிச்சேன். செகண்ட் இயர் ஆ போனேன். அ ஒரு தேர்ட் இயர் அந்த ரேஞ்ச் வரும்போது கரெக்ட்டா பார்த்தீங்கன்னா, ஒரு நான் ப்ரொப்போஸ் பண்ணதுலேருந்து ஒரு தௌசண்ட் டேன்னு சொல்லிட்டு ஒண்ணு செலிப்ரேட் பண்ணோம். அதாவது பார்த்தீங்கன்னா, நாங்க அக்டோபர் ஃபிஃப்டீன்லேருந்து அ தௌசண்ட் டே நான் லவ் சொல்லி ஒரு ஆயிரம் நாள் ஆன அந்த டேவை செலிப்ரேட் பண்ணோம்.
ம். புதுசா இருக்குதுப்பா இது. நான் இதுவரைக்கும் கேள்விப்பட்டது கிடையாது. நீங்க யாராச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் தான் பின்தங்கி இருக்கிறேனா இந்த ஒரு செலிப்ரேஷன்ல?
தேர்ட் இயர் படிக்கும்போது தெரிஞ்சிச்சு, வீட்டில் தெரிஞ்சிச்சு. ஃபர்ஸ்ட் வேணான்னாங்க, அதுக்கப்புறம் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் தேர்ட் இயர் முடிய போது அவங்க ப்ளஸ் டூ, அவங்க ஸ்கூல் முடிச்சு காலேஜ் போகிறாங்க. நான் காலேஜ் முடிச்சுட்டு அடுத்தது லைஃப்பை பார்க்கணுன்னு வெளியே வரப்போகிறேன். ஸோ அந்த ஒரு டைமில் லாஸ்ட் டே பஸ்ஸில் வந்துச்சு.
சரி.
அதாவது எப்படி சொல்கிறதுனா, எனக்கு இப்போவுமே அது சொல்ல முடியல. எனக்கு அந்த அளவுக்கு ஒரு ஒரு ஃபீ ஃபீல்
புரியுது.
அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறேன்.
ம்.
ஆக்சுவலாக என்னென்னா, ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸாக ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு வந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அந்த ஒரு விஷயம் இனி நம்ம லைஃப்பில் நடக்காது அப்படின்ற ஒரு ஸ்டேஜ். நான் கடைசியாக அவங்கள அவங்க ஸ்டாப்பில் இறங்க போகிறாங்க. ஸோ அந்த இடத்துல எனக்கு கண்ணில் இருந்து தண்ணி வந்துருச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் இந்த மொமெண்ட் லைஃப்பில் கண்டிப்பாக கிடைக்காதுன்றது ரெண்டு பேருமே ஃபீல் பண்ணிட்டோம். ஸோ அதை எப்படி சொல்கிறதுனா, ஒரு சில மொமெண்ட்ஸ் நம்ம என்னதான் பண்ணாலும் திருப்பி கிடைக்காது.
எதனாலங்க?
ஸோ அந்த ஃபோர் இயர்ஸ்ன்றது நாங்கள் டெய்லியும் பார்த்துக்கிட்டு டெய்லியும் பேசிக்கிட்டு அந்த மாதிரி போயிட்டு இருந்தது. ஸோ இனி இது இதுக்கப்புறம் இருக்காது, நீங்கள் வேலைக்கு போகணும், நான் காலேஜ் போகணும், அடுத்த லைஃப்பை பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ்.
அதான்.
ஸோ அந்த டெய்லியும் பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு இது அப்படியே மிஸ் ஆகுது இல்லைங்க. ஸோ அது
நிச்சயமா, நிச்சயமா.
ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் ஆச்சு சரியாக பேசிக்கிட்டு. என்ன ரீசன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இப்போது டுவெண்ட்டி ஃபைவ் ஆகுது, அவங்களுக்கு டுவெண்ட்டி த்ரீ ஆகுது.
சரி.
எங்கள் வீட்டில் மேரேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன புஷ் பண்ணுறாங்க. அவங்க இது சரியான டைமில் ஃபேமிலி வந்து இன்னும் நல்லா செட்டில்டு ஆகணும், செட்டில்டு ஆகிட்டு அப்புறம் மேரேஜ் பண்ணிக்கலாம், ஸோ அந்த மாதிரி சொல்கிறாங்க.
ம்.
ஸோ என்னென்னா, செட்டில்டு ஆகிட்டு மேரேஜ் பண்ணணும் அப்படின்ற கான்செப்டுக்கு போயிட்டா அது எப்போன்றதே நம்ம ஒரு ஒரு கமிட்மெண்ட்டே வைக்க முடியாது, இதுக்குள்ளே ஆயிடுவோம் அப்படின்றது.
ஆமா.
ஸோ அது நான் எவ்வளவோ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், அவங்க வந்து அதை கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்க
அவங்க ஃபேமிலி கிட்ட நீங்க பேசி பார்த்தீங்களா?
இல்லை, ஆக்சுவலாக அவங்க ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் என்னை அக்செப்ட் பண்ணல. நாங்கள் பேசுறதுக்கு ரெடியாக இருக்கோம். பட் அது அவங்களோட பெர்மிஷன் கொடுத்தாதான், இப்போ நீங்கள் வந்து பேசுங்க அப்படின்றத அவங்க சொன்னால் தான் நாங்கள் போய் பேச முடியும். நாங்களாக போய் பேசினா பின்ன அது அவங்களுக்கு பின் அவங்க ஃபேமிலியில் இன்னும் நிறைய இஷ்யூஸ் ஆகுன்றனால ஸோ ஓகே அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் இப்போ போய்கிட்டு இருக்கோம்.
ம். ஆனா உங்க லவ் ஆழமா தானே இருக்கு.
ஆ கண்டிப்பாக. இப்போ கூட அவங்களோட லாஸ்ட் சீன் வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு இருப்பேன்.
ம்.
மெசேஜ் ஏதாவது ஒரு சின்ன நோட்டிஃபிகேஷன் வந்தால் கூட சரி அவங்களா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எடுப்பேன். பட் ஆனால் எப்படி சொல்கிறதுனா, இது எனக்கு நானே வச்சுக்கிட்ட சூனியன்ற மாதிரி இப்போ கடைசியில ஆயிருச்சு. என்னன்னா, நான் தான் ரொம்ப ப்ரெஷர் பண்ணிட்டே இருந்தேன். எங்க வீட்ல என்- என்ன எங்க என்ன எனக்கு ஓவர் ப்ரெஷர் போடுறாங்க, டுவெண்ட்டி ஃபைவ் முடியறதுக்குள்ள மேரேஜ் பண்ணணும் அப்படின்ட்டு. பட் ஆனால் அவங்க அதை பெருசாக கன்சிடர் பண்ணிக்காம இருந்தனால நான் ஒரு ஒரு டைமும் அதே கேட்கும்போது லைக் இந்த இறுகப்பற்று படத்துல வர்ற மாதிரி தான் ரெண்டு பேருக்குள்ளேயும் சின்ன கிளாஸ்லயே போயிட்டு இருக்கு.
புரியுது. கொஞ்சம் டைம் கொடுங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் டைம் கொடுத்து, அதுதான் தேவை மஸ்ட். பொறுமைன்ற ஒரு விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Radio City Tamil.